Hello friends, JDO document verification, online document verification யாருக்கெல்லாம் டாக்குமெண்ட் வந்து மிஸ்டேக்காக இருக்கோ அவங்களுக்கு ஒரு மெமோ வந்து கொடுத்துருக்காங்க. நேற்று நம்ம வீடியோவில் பார்த்துருந்தோம். கரண்ட் அப்ளிகேஷன் டேப்பில் அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் வந்திருக்கும். அதில் போயிட்டு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். அதில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அதுக்குள்ளே எப்படி டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறது, மிஸ்கைட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்திருந்தது. மிஸ்கைட் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கம் வந்து எனக்கு கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, JDO பற்றி நான் முன்னாடியே எல்லா வீடியோவும் போட்டுக்கிட்டே இருக்கோம். அதில் ஏதாவது அப்டேட் வந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அது சொல்லணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக மட்டும்தான் நான் வந்து வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். மற்றபடி வியூஸ்க்காகவோ இந்த ஃபஸ்ட்டாக வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காகவும் நான் வந்து எந்த வீடியோவுமே அப்லோட் பண்ணுறது கிடையாது. இதுக்காக தான் நான் ஜென்ரலாக எதுவுமே அந்தளவுக்கு அப்லோட் பண்ண மாட்டேன். கண்டென்ட் ரிலேட்டடாக, சிவில் டெக்னிக்கல் ரிலேட்டடாக, சப்ஜெக்ட் ரிலேட்டடாக மட்டும்தான் அதிகமாக வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறதுக்காக தான். சரி, இருந்தாலும் இது வந்து நிறைய பேருக்கு தெரியணும். ஒரு சில பேருக்கு தெரியாது. ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சர்வேயர் கவுன்சிலிங் செகண்ட் கவுன்சிலிங் வந்ததே தெரியாமல் போகாமல் விட்டு அவங்களுக்கு வந்து ஜாபே கிடைக்கல. அப்படி இருக்கும்போது ஒரு சில பேர் என்ன தான் வீடியோ போட்டாலும் அவங்களுக்கு தெரியறதில்லை. முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு தெரியப்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் அப்லோட் பண்ணாலுமே ஒன்ஸ் நீங்கள் வந்து இன்னொரு டைம் வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்லோட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு இஷ்யூஸ் இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம்க்கு வந்து அந்த நமக்கு 5 டாக்குமெண்ட்ஸ் தான் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு சில நேரங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 டாக்குமெண்ட்ஸுக்கு மேலே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் பிஎஸ்டிஎம் டாக்குமெண்ட்ஸ்லாம் வரும்போது. அப்போ அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்கக்கிட்ட தெளிவாக கேட்டுட்டு, TNPSC கிட்ட தெளிவாக கேட்டுட்டு அப்லோட் பண்ணுங்கள். அதையுமே கமெண்ட் வந்து பண்ணியிருந்தீங்க, பிஎஸ்டிஎம்க்கு வந்து இந்த மாதிரி நிறைய டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ண வேண்டியிருக்கு, அப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி உங்களுக்கு எக்ஸப்ஷனல் கேஸ், ஓகேவா, எக்ஸ்ட்ராடினரியாக உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுற பட்சத்தில் நான் ஜென்ரலாக உங்களுக்கு அதில் சொல்லியிருப்பேன். ஓகேவா, ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் தான் என்னால் கொடுக்க முடியும். அதுக்காக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இண்டிவிஜுவலாக போயிட்டு எனக்கு இப்படி பண்ணுங்கள், உங்களுக்கு அப்படி பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி எனக்கு கொடுக்க முடியாது. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நார்மலாக இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன தேவைப்படும், 10th 12th அப்புறம் டிகிரி, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இது மட்டும் தான் உங்களுக்கு தேவைப்பட போகுது. அப்போ ஜென்ரல் கேண்டிடேட்ஸ் தான் என்னால் சொல்ல முடியும். ஜஸ்ட் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு எப்படி அப்லோடு பண்ணணும், எப்படி லிங்க்கில் போய் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் தான் என்னால் கொடுக்க முடியும். அதை பற்றி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அதில் வேறு ஏதாவது தேவைப்பட்டது, ஒரு சில கேசஸ்க்குலாம் அதிகமான டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். அவங்களாம் என்ன பண்ணலாம், நீங்கள் டேரெக்டாக TNPSCயை கான்டாக்ட் பண்ணலாம், இல்லைனா வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள். நான் என்னோடய வீடியோ மட்டும் பார்த்துட்டு உடனே நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்ஸையும் அப்லோட் பண்ணிட்டு பாதி டாக்குமெண்ட்ஸும் அப்லோட் பண்ணாமல் விட்டு அப்படிங்கிற ஒரு இதுக்காக நான் வந்து சொல்லலை. ஓகேவா, அவங்களாம் என்ன பண்ணுங்கள், பொறுமையாக பண்ணுங்கள். இப்போ இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெமோ அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணக்கூடிய ஒரு லிங்க் வந்து விட்டுருக்காங்க. இப்போ இந்த லிங்க்கில் போய் பார்த்தீங்கன்னா நம்மளோட ரிஜிஸ்டர் நம்பர் உங்களுக்கு தெரியும், TNPSC JDO எக்ஸாமுக்கான ரிஜிஸ்டர் நம்பரை போயிட்டு இதில் என்ட்ரி பண்ணுங்கள்.
என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அனதர் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபாலோயிங் டாக்குமெண்ட்ஸை அப்லோட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் தெளிவான டீட்டெயில்ஸ் வந்து இல்லை. ஓகேவா? அதுலேயும் ஃபாலோயிங் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க. என்ன டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி எந்த வித டீட்டெயிலுமே இல்லை. இதில் உங்களுக்கு ரிஜிஸ்டர் நம்பர் போடும்போது ரிஜிஸ்டர் நம்பர் not found அந்த மாதிரி வந்துச்சு, எரர் வந்தது அப்படின்னா நீங்கள் எந்த வித டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுறதுல எந்த தப்பான இதுவும் நீங்கள் அப்லோட் பண்ணலை, கரெக்டாக தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஏன்னா அங்கே தப்பாக பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இன்னொரு சான்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது நீங்கள் கரெக்டாக பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சேஃபாக தான் இருக்கீங்க. நீங்கள் எந்த வித டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ண தேவையில்லை. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இதில் ரெஜிஸ்டர் நம்பர் not found அப்படிங்கிற ஒரு மெசேஜ் வந்து வந்துடும். புரியுதா? இப்போ டாக்குமெண்ட் நீங்கள் தப்பாக பண்ணியிருக்கீங்க, திரும்ப அப்லோட் பண்ணணும் அப்படின்னா இன்னொரு பேஜ் வந்து இதில் ஓப்பன் ஆகும். என்ட்ரி பண்ணும்போது இன்னொரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகுது. இதில் எந்த வித டீட்டெயில்ஸுமே அவங்க தெளிவாக கொடுக்கல. மேபி இதுதான் ஃபைனலாக, இல்லைனா இதுக்கு அப்புறம் எதுவும் அப்டேட் விடுவாங்களா அப்படிங்கிற தெளிவாக எதுவுமே நமக்கு தெரியலை. ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டேப்லர் காலமில் போட்டிருக்காங்க ரெஜிஸ்டர் நம்பர் அப்படின்னு போட்டுட்டு இந்த பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்பர் எதுவுமே கொடுக்கல, நேமும் எந்த நேமுமே கொடுக்கல தெளிவாக. ஓகேவா? அதனால் அதை அப்டேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுலையுமே it is hereby instructed to upload the following documents through OTR from 29/12/2023 to 12/1/2024. அதாவது நம்ம டைம் டியூரேஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 12/1/2024 வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. ஃபாலோயிங் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. Since the certificate or documents were either not uploaded in the stipulated time earlier or documents uploaded earlier seems defective. அதாவது முன்னாடி ஏதாவது டிஃபெக்டிவாக பண்ணியிருந்தீங்கன்னா அதை அப்லோட் பண்ணுங்கன்னு கொடுத்துருக்காங்க. இது இந்த டைமுக்குள்ளே பண்ணலை அப்படின்னா உங்கள் அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம் இதுக்கு மேலே அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அது கீழே the following documents or certificate required to be scanned and அப்லோடுன்னு கொடுத்து அதில் டீட்டெயில் தெளிவாக கொடுக்கல, கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதனால் வெயிட் பண்ணி பாருங்கள், இந்த பேஜஸில் எதுவும் அப்டேட் வருதா, இல்லைனா உங்களுக்கு எதுவும் மெயில் மெசேஜஸ் எதுவும் வருதா அப்படிங்கிறத பார்த்துட்டு என்ன டாக்குமெண்ட் அவங்க சொல்கிறாங்களோ அதை மட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். நமக்கு 12 வரைக்கும் டைம் இருக்குது. ஓகேவா? இன்றைக்கி 30, இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 நாளைக்கு மேலேயே டைம் இருக்குது. அதனால் ஒரு 2 days 3 days wait பண்ணி பாருங்கள். ரொம்ப டைமாக ஆக்காதீங்க. அங்கே கால் பண்ணி TNPSCக்கு கால் பண்ணி டேரெக்டாக அப்ரோச் பண்ணி அவங்கக்கிட்ட கேளுங்க, என்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும், பேஜ் இந்த மாதிரி இருக்குன்னு கேளுங்க. இல்லை அப்டேட் ஆகிடுச்சு, இந்த பேஜ் அப்டேட் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் உங்களோட டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணலாம். வெயிட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணுங்கள். ஓகேவா? அப்புறம் இந்த பேஜ் ஓப்பன் ஆகலை, நான் நம்பர் not found வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு எந்த வித டிஃபெக்டிவுமே இல்லை. நிறைய பேர் இந்த என்ன லிஸ்ட்டு வந்திருக்கா, 1:3 லிஸ்ட் வந்திருக்கா, 1:2 லிஸ்ட் வந்திருக்கா அப்படிங்கிற டவுட்ஸ் வந்து குரூப்பில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. 1:2, 1:3 அந்த மாதிரி எதுவுமே வரல. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட்டு தப்பாக பண்ணவங்களுக்கு மட்டும்தான் வந்திருக்கு. டாக்குமெண்ட்டு ஏதாவது டிஃபெக்டிவாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு மட்டும்தான் மெமோ வந்து விட்டுருக்காங்க. வேறு எந்த லிஸ்ட்டுமே இப்போது வரலை. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்காக தான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.